ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வருஷத்துக்கான ஆப்பிள் பறிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். நம்ம மரம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ஃபுல்லாக ஆப்பிளோட எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய ஆப்பிள் 2 நாளாக பெஞ்ச மழையில் கீழே விழுந்துருச்சு. அது மட்டும் இல்லை, சில ஆப்பிளில் இந்த மாதிரி குட்டி குட்டி டிஃபெக்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் விழுந்துகிட்டே இருக்குது. அதெல்லாம் நான் பறித்து கீழே வர்றதெல்லாம் இந்த மாதிரி டெய்லி பக்கெட்டில் கேதர் பண்ணி தூக்கி போட்டுடுறோம். இப்போது நம்ம ஆப்பிள் பறிக்கலாம் வாங்க. தொட்டால் கையில் வர மாதிரி இருக்கிறத பறித்து சாப்பிட்டா தான் அது கொஞ்சம் பழுத்திருக்குன்னு அர்த்தம். ரெட்டாக இருக்கும், பட் ஆனால் பழுத்திருக்காது. இங்கே பாருங்கள், இந்த கொடியோட எவ்வளோ நீளமாக கொடி தொங்குதுன்னு. இது வெயிட்டு தாங்காமல் இப்படி தொங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி கீழே விழுறது தான் பழுத்திருக்கும். கலர் கம்மியாக இருந்தாலும் இது பழுத்திருக்கும். இந்த தடவை நம்ம நிறைய நிறைய பூ இருந்தது, ப்ரூன் பண்ணாதனால டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருக்குது. நம்ம நிறைய ப்ரூன் பண்ணியிருந்தோம்னா சைஸஸ் வேரி ஆகியிருந்திருக்கும். நான் உங்களுக்கு எல்லாத்தையும் பறிச்சுட்டு திருப்பி காமிக்கிறேன். இந்த சைஸஸ் ஏன் இப்படி வேரி ஆகுதுன்னா, நான் சொல்லிட்டு இருக்கேன் இல்லைங்களா, சிலது பெருசாக இருக்கும், சின்னதாக இருக்கும். இதே கொடியில் பார்த்திங்கன்னா இது பெருசாக இருக்கும், இது குட்டியாக இருக்கும். ஏன்னா இந்த தடவை வந்து அதிகமான விளைச்சல் இருந்தது, நிறைய பூ இருந்தது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பறித்து போட்டும் கூட நமக்கு இவ்வளோ ஜாஸ்தியான ஆப்பிள் இந்த தடவை கிடச்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்ற ஆப்பிள் மாதிரி வரவே வராதுங்க.
அவ்வளவு ஸ்வீட்டாக, அவ்வளோ க்ரன்ச்சியாக, சூப்பராக இருக்குது நம்ம வீட்டு ஆப்பிள். கொஞ்சம் தாங்க பறிக்கலான்னு இருந்தேன். ஆனால் நம்ம பறிக்க பறிக்க கீழே விழுந்ததோடு சேர்த்து நமக்கு இன்றைக்கி இவ்வளோ ஆப்பிள் கிடச்சிருக்கு. பக்கத்தில் இருக்கிற எல்லா நெய்பர்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொடுத்துடலாம். நம்மளும் பாதி வச்சுக்கலாம். இதில் நான் ஆப்பிள் ஜாம் பண்ணுவேன், ஆப்பிள் சாஸ் பண்ணலாம், ஆப்பிள் ஊறுகாய் கூட பண்ணலாம். எப்படி பண்ணுறேன்னு, என்ன பண்ணினேன்னு உங்களுக்கு சீக்கிரமாக சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.